ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் முப்பது நான்கு. ஆவியானவரை உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு வணக்கம் செலுத்துகின்றோம். உம்முடைய நாமத்தை சொல்லி துதித்து மகிமைப்படுத்துவதற்காக நீர் எங்களை ஆண்டவரே இந்த நாளை நீர் எங்களுக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய படைப்பின் ஆண்டவரை நாங்கள் பார்க்கும்படியாக நீர் எங்களுக்கு செய்த கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அருளையும் ஆசிரியும் பெற்றுக்கொள்வதற்காக நீர் எங்களுக்கு அழைப்பு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு இருந்து எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய பரிசுத்த இரத்தத்தை கொண்டு எங்களை மீட்டதற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்து என்றும் உம்மிடத்தில் அவர்கள் பரிந்து பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்படியாக இயேசுவே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் அவருடைய குடும்பங்களையும் நீ நிறைவாக ஆசீர்வதித்து என்றும் எப்பொழுதும் உமக்கு உகந்த பிள்ளைகளாகவும் உமக்கு சாட்சியம் சொல்லும் பிள்ளைகளாக மாற்றியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்படியாக தகப்பனே, உம்முடைய ஆவியினால் எங்கள் நிரப்புவதற்காக நன்றி அப்பா. இன்றைய நாளில் பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள், திருமண நாட்களை கொண்டாடுகின்ற ஒவ்வொருவரையும் நீரை ஆசீர்வதித்து அவர்களுக்கு நீர் கொடுத்த வாய்ப்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. மென்மேலும் அவர்கள் வாழ்க்கையில் உயர்ந்து தகப்பனே உம்மையே அவர்கள் மகிமைப்படுத்தி உமக்காக வாழ்கின்ற மகனாக மகளாக ஒவ்வொருவரையும் மாற்றியருளும். அன்பு ஆண்டவரே, இன்றைய நாளில் தகப்பனே எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் எங்களுக்கு வைத்திருக்கின்ற திட்டத்திற்காக நன்றி இயேசுவே. இந்த திட்டத்தை நாங்கள் சரியாக ஏற்றுக்கொண்டும் உம்முடைய பாதையில் நாங்கள் நடப்பதற்கு தடையாக இருக்கின்ற எங்களுடைய பாவங்கள், குறைகள், குற்றங்கள், எங்களுடைய மனக்கரைகள் எல்லாவற்றையும் போக்கி எப்போதும் உம்மிடத்தில் மன்னிப்பு கேட்டு தகப்பனே உமக்காக வாழுகின்ற மகனாக மகளாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றியருளும் இயேசுவே. இன்றைய நாளில் இயேசுவே, பள்ளி செல்லும் பிள்ளைகளின் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய சட்டையின் கீழ் மறைத்தவர்களை பாதுகாத்தருளும். கண்ணின் கருவிழி போல் அவர்களை பாதுகாத்தருளும் அப்பா. எல்லா ஆபத்துகள் விபத்துகளிலுமிருந்து உம்முடைய தூதர்களை கொண்டு பராமரித்தருளும். அப்படியாக தகப்பனே, கடன் பிரச்சனைகளாலும் ஒவ்வொரு நாளும் தகப்பனே கணவன் மனைவிக்கிடையே சண்டை சச்சரவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த குடும்பங்களுக்கு உண்மையான விடுதலையை கொடுத்து நிறைவான சமாதானமும் மகிழ்ச்சியும் அந்த குடும்பத்திற்கு பிறக்கும்படியாக செய்தருளும். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை எங்களுக்கு ஆண்டவரை வலுப்படுத்துவதாக. ஒவ்வொரு நாளும் தகப்பனை நாங்கள் வேதத்தை படிப்பதற்கு எங்களுக்கு அந்த வாஞ்சையை கொடுத்தாலும் தகப்பனே, அவரே வேதத்தில் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கு தகப்பனே. இப்படியாக இயேசுவே அதை படிக்க படிக்க ஆண்டவரே இயேசுவே நாங்கள் மகிமை பெற்ற பிள்ளைகளாக மாறும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே, உம்முடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் காணும்படியாக இருப்பதற்கு ஆண்டவரே இந்த இந்த வேதத்தில் தகப்பனே இருக்கிறது ஆண்டவரே நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும் தகப்பனே. அவரே எங்களுக்கு புரிவதற்கு ஆண்டவரே சக்தியை கொடுத்தாலும் தகப்பனே, உடல் உள்ள ஆன்ம பலத்தை எங்களுக்கு தாரும் தகப்பனே. நாங்கள் எங்கு சென்றாலும் தகப்பனே நீரே எங்களுக்கு கூடவே இருந்து எங்களுடைய பாதைகளை செம்மைப்படுத்தியருளும். அன்பு ஆண்டவரே, இளைஞர்களையும் இளம் பெண்களையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, இந்த காலங்களில் தகப்பனே அவர்கள் சரியான பாதையில் நடப்பதற்கு நீரே உதவி செய்தருளும். அவர்களுடைய ஒவ்வொரு ஆண்டவரே எண்ணங்களையும் நீர் அணி அறிந்திருக்கின்றீரப்பா. அவர்களுடைய படிப்பு காரியங்கள் தகப்பனே ஒவ்வொரு நாளும் இயேசுவே கஷ்டப்பட்டு படிப்பதற்கான தேவையான அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் கொடுத்தருளும். அவரே இந்த வயதில் தகப்பனே அவர்கள் தடமாறி விடாமல் தகப்பனே அவர்களை பாதுகாத்து கொள்ளும். அன்பு தகப்பனே, சிறையில் இருக்கின்றவர்களை நீரே விடுதலை கொடுத்தருளும். நீதிக்காக போராடுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் அவரை நீரே சரியான நேரத்தில் தகப்பனே அவர்களை நீதியோடு அவர்கள் ஆண்டவரே நீதி கிடைக்கும்படியாக செய்தருளும். அன்பு தகப்பனே ஆண்டவரே, கடன் பிரச்சனைகள் ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த குடும்பங்களுக்கு உண்மையான விடுதலை கொடுத்தருளும் அப்பா. வீடு கட்டுவதற்காக முயற்சி செய்கின்றவர்கள் அவரை நீரே ஆசீர்வதித்து நல்லதொரு இல்லத்தை அவர்களுக்கு அமைத்து கொடுத்தருளும் தகப்பனே. இப்படியாக தந்தையே, தொழு நோயினால் ஆண்டவரே மற்றும் ஆண்டவரே புற்று நோயினால் பலவித நோய்களினால் தகப்பனே ஒவ்வொரு நாளும் எனக்கு ஆண்டவரே ஏன் இந்த நோய் என்று கேள்வி கேட்கின்றார்கள் தகப்பனே. அப்படியாக இயேசுவே நீர் அவர்களை அன்பு செய்கின்றீர் என்பதை அவர்கள் அவரை உணரும்படியாக செய்தரலாம். அவரை பாடுகளின் மூலம் ஆண்டவரே வெற்றி உண்டு என்பதை நீர் எங்களுக்கு சொல்லியிருக்கின்றீரே. நீர் அதை வாழ்ந்தும் காட்டினீரே தகப்பனே. அதே போல தகப்பனே அவர்களுக்கு வருகின்ற இன்ப அவரே துன்பங்களை தகப்பனே இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்வதற்கு அந்த மனப்பான்மையும் அவரை உடல் உள்ள ஆன்ம பலத்தையும் தெய்வீக ஆண்டவரை கரத்தால் தொட்டு அவர்களை குணப்படுத்தி அருளும் அப்பா. அப்படியாக இயேசுவே உம்முடைய வல்லமை அந்த குடும்பங்களுக்கு பிறக்கும்படியாக ஒவ்வொருவருடைய நபர் ஆண்டவரே எந்த நபர் தகப்பனே ஒரே எனக்கு இந்த வாழ்க்கை போதும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மத்தியில் தகப்பனே நீரே தகப்பனே அவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்தருளும். அவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே இருளில் ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளை ஆண்டவரே ஒருமையான வெளிச்சத்து கொண்டு வரும்படியாக செய்தோம். அப்படியாக தகப்பனே எங்களையே முழுமையாகவும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்படுத்த வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே. ஆமென், ஆமென், ஆமென்.